சார், அவரு பார்க்க தான் கொஞ்சம் ஜெய்ஜென்டிக்கா இருப்பாரு. ஆனா அவருடைய அந்த குழந்தைத்தனமான அந்த காமெடியா இருக்கட்டும், இப்ப பல வீடியோக்கள் வந்து இணையத்துல வைரல் ஆகுது.
ம் ம் ம்
பார்க்க தான் வந்து சவுண்ட் அப்படி கொடுப்பாரு, ஆனா பழகிட்டா அப்படி குழந்தையா இருப்பாரு அப்படின்ட்டு இந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படங்களுடைய அந்த காட்சிகள்லாம் பதிவாகுது.
ம் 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 ம்.
இப்போ உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்துக்கு மத்தியில அவருடைய அந்த இன்னசென்ஸ் எப்படி சார் இருக்கும்?
அது எல்லாரும் வெளியே இருந்து பாக்குறப்ப, ஏய் இவர் காமெடி பண்ண போறாரு, ஏய் என்னப்பா இப்படி இருக்காரு எப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவர் வாய்ஸ் எடுத்து குழந்தையெல்லாம் நடிச்சு காமிப்பாரு, பெண் வேடத்துல நடிச்சு காமிப்பாரு, பெண்கள் அதெல்லாம் நடிச்சோன்னா அத்தனை பேர் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. கல்யாண மண்டபத்துல ஒரு கல்யாண நிகழ்ச்சியோட அத்தனை பேர் சிரிக்க வைப்பாரு. அதனால நிறைய பேரை பார்க்கும்போது இப்படி தெரியும். ஆனா இவர் மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம்தான். அதாவது இப்படி இருந்தா கூட இவர் எது தொட்டாலும் அது ஹியூமரா இருக்கும். ஏன்ட்டு சில குழந்தை மாதிரி கேட்பாரு, முத்து அதை நம்ம ரெண்டும் சேர்ந்து பண்ணுவோமா? கலக்கு பேர்ல காம்போவா பண்ணது இவரோட தான். முத முத எம்ஜிஆர் சிவாஜின்னு ஒரு சொல்லி ஒரு டான்ஸ் ஒரு சீக்வன்ஸ்ல பண்ணேன். அது இப்ப கூட நீங்க கேட்டோன்னே எனக்கு ஞாபகம் வருது. ஒரு தீபாவளிக்கு பண்ணியிருந்தோம் 18 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி எல்லாரோடையும் சேர்ந்து பண்ணணும், இவரோட பண்ணணும் அப்படின்ட்டு எல்லா ஜோனல்லையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டவர். நடிப்பு அரக்கன் அப்படின்னு யாராருக்கோ சொல்றோம். இவர் வந்து அதே மாதிரி மிமிக்ரி அரக்கன், எந்த வயசும் பேசக்கூடியவர், டப்பிங்கார் தெரியலன்னு சொல்லாத ஒரு நபர். அப்படி ஒரு கலைஞர், அசாத்திய கலைஞர். ஒரே ஒரு மிமிக்ரின்னு மட்டும் இல்லாம நடிப்பும் வரும், மிமிக்ரியும் பண்ணுவோம், சவுண்ட் எஃபெக்ட் பண்ணுவோம், மியூசிக் பண்ணுவார். நாங்க சாங் ஏதாவது யாரா பண்ணாங்கன்னா ஒரு 4 மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வர்ற வாய்ஸ் அவர் ஒரு ஆள் பண்ணுவார். அதனால எவ்வளவோ இருக்கு சார். இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு தான் எப்படி, ஏன்னா குழந்தைக்கு காது குத்து ஃபர்ஸ்ட் காது குத்து வச்சிருந்தப்ப கூட அதை இல்லாம போனது எவ்வளவு ஒரு இழப்பா இருக்கு அந்த குடும்பத்துக்குன்ற நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிடுவோம். அவங்க தினந்தோறும் அதை அசை போடுற மாதிரி இருக்கும். அவங்க ஆன்மா சாந்தியிலே இருக்கு வேண்டிக்கிறேன் சார்.
சார், நீங்க அவர் கூட கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளா பயணிச்ச ஒரு நண்பர் அப்படின்னு பார்க்கும்போது இயல்பா சினிமாவை தாண்டி அவர் உங்ககிட்ட மற்ற எதெல்லாம் சார் பேசுவாரு, என்னெல்லாம் தன்னோட ஆசைகள் இருக்கு, இன்னும் என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு எதுவும் பேசியிருக்காருங்க சார்?
ம் ம் ம். கமல் சாரோட நடிச்சிரும்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருப்பார். அவர் வந்து மிகப்பெரிய கமலஹாசனுடைய ரசிகர். அதுக்காகவே கடவுள் கடவுள்னு அவருக்கு போஸ்டர் அடிச்சு விட்டார். இவருக்கே ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கும்போது ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு அவர் படங்களுக்கு விட்டுவார். முதல் காட்சியில போய் தேட்டர்ல அந்த இப்ப கூட சமீபத்தில் ஒரு படத்துக்கு ரீ ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட விஸ்வரூபம் படத்துக்கு தான் நினைக்கிறேன், கையில வந்து சூடத்தை பொருத்தி ஆழத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி கமல் ஒரு மிகப்பெரிய வெறியன் அவரு. எப்ப நாங்க 20 வருஷம் முன்னாடி மேடையில பேசும்போது அந்த வாய்ஸ் எடுப்பார் பாத்தீங்களா, அப்ப இருந்தே அது ரொம்ப நாள் ஆசை சார் அவருக்கு.
சார், நீங்க கடைசியா அவர் கூட எந்த மேடையில அல்லது எந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க? அப்போ அவர் உங்ககிட்ட பேசினது அந்த விஷயங்களை பகிர்ந்துக்க முடியுமாங்க சார்?
ம். இப்போ தருமபுரியில ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம், ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக. அப்போ கடைசியா பேசினது என்கிட்ட மனசு விட்டு சொல்ல, இப்படி இப்படி முத்து அப்படி இருக்கு அப்படின்னு. இந்த கிளி விஷயத்துல கூட அவருக்கு அந்த கிளி, எந்த கிளி கட்டுப்படுத்தப்பட்ட கிளி, இது வளர்க்கக்கூடாதுன்னு கூட தெரியாம தான் அதெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் கலக்கு பேர் அசுத்த பேர் பேசுவோம். ஒவ்வொரு ஆளையும் கேட்பாரு, அவர் என்ன செய்யறாருன்னு அவர் மாதிரி நடிச்சு காமிப்பாரு. எல்லாரையும் அந்த ஊருக்கு போனால் அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்படுவார். இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் போனால் அங்கே உள்ள, அதே போல் கோயம்புத்தூர் போனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம், அவர் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். அது மாதிரி மதுரைக்கு வந்தால் இன்னைக்கு வரப்போகிற முத்து நீ இருப்பியா அப்படின்வாரு. இதெல்லாம் எனக்கு ஒரு அப்படி நீங்கள் கேட்க கேட்க எனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும்னா அவ்வளோதான். பெருசான ஆசையெல்லாம் இல்லை, நல்லா மகிழ்ச்சியா இருக்கு, நண்பரோட பேசணும், சிரிக்கணும், அவ்வளோதான்.
சார், அவரு ஒரு சாதாரண சின்ன சின்ன மேடைகள்ல தொடங்கி சின்னத்திரை, வெள்ளித்திரை அப்படின்னு பல படங்கள்ல பல காட்சிகள்ல தான் பங்கேற்கிற நடுவராக பங்கேற்கிற நிகழ்ச்சிகள்ல கூட நடுவராக இருந்தாலும் சிரிக்க வைக்கக்கூடிய மனிதர் தான் அவர்.
ம் ம் ம்
எப்பவுமே தன்னுடைய காமெடிகளால பலரை ஈர்க்கக்கூடிய நடிகரா இருந்திருக்கிறாரு.
ம்
அவருடைய காமெடிகள்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நீங்க எப்ப பார்த்தாலும் சிரிக்கக்கூடியது, நீங்க ரொம்ப ரசிச்சு அவருக்கு வாழ்த்து சொன்னது அப்படின்னு இருக்காங்க சார்?
ம் ம் ம். ஆமாம், இப்போ நான் ஒரு இதில் பண்ணியிருப்பேன் நகைச்சுவை இந்த போன கலக்கு பேர் சீசனில். அதில் வந்து கீழே உருண்டு சிரிப்பார். அதை அந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா தனியாகவே விழுந்து காலை மேலே தூக்கி ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரி படுத்து அப்படி சிரிப்பார். அது அந்த வீடியோ நான் அடிக்கடி வச்சு அதை போட்டு பார்ப்பேன், ஏன்னா இப்படி குழந்தை மாதிரி சிரிச்சிருக்கேன்னு சொல்லி. அது இன்ன வரைக்கும் எனக்கு மறக்க முடியாது சார். நான் ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது அவர் மேலே ஜட்ஜாக உட்காந்துருப்போம், நான் இறங்கி வந்து பண்ணுவேன். அதுக்கு அவ்வளோ கிண்டல் பண்ணி அவரை கீழே கூப்பிட்டு அந்த பேக்கை செக் பண்ணி பார்ப்போம். பாரியா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு பேக்குள்ள என்ன வச்சிருக்காரு வாரியா, கிழிஞ்ச பேக்கியான்னு சொன்னா அசிங்கப்படுத்திட்டியா அப்படின்னு போவார். அதுக்கு அப்படி வச்சுப்பார் சார்.
சார், ஒரு இரண்டு நல்ல நண்பர்கள் ஒரே நேரத்துல சினிமாவில் வளர்ந்து வந்திருக்கீங்க.
சொல்ல முடியல.
ஆனா நீங்க சின்ன திரையில ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா இருந்து ஜட்ஜாமாகி நிறைய இடங்கள்ல நீங்களுமே உங்களுடைய காமெடிகள் பலரையும் ரசிக்க வச்சிருக்கு, இன்னும் சிரிக்க வச்சிருக்கு. அப்படி உங்களுடைய காமெடிகள்ல நண்பா இதை பார்த்து நான் ரொம்ப சிரிச்ச நண்பா, இது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு அவர் பாராட்டின தருணங்கள் எதுவும் உண்டாங்க சார்?
ம் ம் அது ஒவ்வொரு முறையும் சொல்லுவார். ஒவ்வொரு முறை அந்த செய்வினை செயற்பாட்டு வினை ஜோக் ஒன்று. அப்போ நாங்களாம் அதை 20 வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் பேசும்போது, அப்புறம் இந்த ஹோட்டல் ஒன்று சாப்பிட்றது ஒன்று பண்ணுவேன். இதெல்லாம் கேட்டு அவர் சொல்லுவார், மேடையில் பேசுவார். இதை நான் சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்னு சொல்லி அவர் மிமிக்ரி பண்ணுறதுக்கு இடையில ஒரு சில ஸ்டாண்டப் காமெடி நான் பேசிக்கிறேன்னு சொல்லி பேசுவார். ஆசைப்பட்டு பெண்கள் கூந்தல் இதை வச்செல்லாம் பேசுவார்.
அப்போ என்னுடைய சிடி பட்டிமன்ற சீடெலாம் வாங்கிட்டு போய் ரிலாக்ஸாக போட்டு கேட்பார். 2-3 சிடி வாங்கிட்டு போய் அப்பப்போ கேட்டுட்டு நானும் அதை உன்னை மாதிரி சொல்லணும். இப்போ கடைசியாக ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணார். அது இருக்கு ஒரு சீக்வன்ஸே இருக்குது பெருசாக. அது இப்போ யூடியூப்லாம் நல்லா பரிச்சயம். நான் ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணால் அவர் ஒரு பை நிறையா கொண்டு வந்து பண்ணுவார். ஒரு கிளியை வச்சுட்டு சங்கில வைப்பார், இதான் சங்கிலியை பண்ணுவார். அது மாதிரி நிறையா இருக்கு சார் சமீபத்தில் பண்ணது.
சார், சினிமாவில் என்னதான் நாயகர்கள் நடிகர்கள் முக்கியம் அப்படின்னாலும் ஒரு திரைக்கலைஞர்கள் அல்லது சின்ன சின்ன role, mimicry artist, dubbing artist இவங்க எல்லோரோடுமே சேர்ந்ததுதான் சினிமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த அவருடைய நடிப்புல பல பேரையும் அவர் கவர்ந்திருக்காரு.
அவர் உடல்நிலை ரொம்ப வீக்காக இருக்கிறப்ப பண்ணது.
அப்படி பார்க்கும்போது சமீபத்துல பல காமெடி நடிகர்கள் இறந்துட்டே இருக்காங்க, டப்பிங் ஆர்டிஸ்ட் இறக்குறாங்க. இதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
அதுவும் தான் சார் எல்லாமே சார். நம்ம இரவு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் என்னால் தூங்க முடியும். இந்த தூக்க குறைவு ஒன்று, சரியான டைப் சாப்பிட முடியாது சார். இது கலைஞர்களுக்கு உள்ள இயல்பான விஷயம் சார். இது கண்டினியூ ஆகும்போது உடல் ரீதியாக பிரச்சனைகள் வருது சார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய என் ரீதியாக நான் எனக்குள்ளதை சொல்கிறேன். அதுதான் அவருக்கும் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் இப்படி தான் 3-4 மணிக்கு தான் முடிச்சு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு வருவோம். 1 மணி, சில ஊரில் 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படியே நாங்கள் ஒரு 25 வருஷத்தை கடந்துட்டோம் சார் மேடைகள்லையே. அதனால் தூக்கம் இருக்காது, சரியான உணவு இருக்காது, அது ஒரு காரணம். உடல்நிலை சரியாக பார்க்க முடியாது சார்.
சார், அவருடைய குடும்பம்னு பார்க்கும்போது ஒரு அழகான ஒரு அன்பான ஒரு மகள் மட்டும்தான். அப்போ அவங்களோட மொத்த குடும்பமுமே ரொம்ப இன்னசென்ட்டா அவரோட அந்த மகிழ்ந்து இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் போடுவாங்க.
ம்
காமெடி அவங்கெல்லாம் காமெடி பண்ணிப்பாங்க. அவங்களோட மகளுமே வந்து சினிமாவில் என்ட்ரி கொடுத்தாங்க. அவங்க மகள் மீதான பாசத்தை உங்ககிட்ட பகிர்ந்து இருக்காங்க சார்.
ம் ம் அது அந்த பொண்ணு குட்டியாக இருக்கும்போதே அப்போ வந்து ஃபேமிலி நாங்கள் டைட்டில் வந்தோன்னே ஃபேமிலி வந்து எடுத்தாங்க, ஷூட் பண்ணாங்க. அப்போ அது குட்டியாக இருக்கும், ஒரு 5.5 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயே கேப்டன் சார் மாதிரி பேசுவான் பொண்ணு, எந்திரிச்சிட்டா. அப்படி ட்ரைனிங் பண்ணி வச்சிருப்பேன். அப்படி ஜாலியாக இருப்பாங்க சார். அவங்க பொண்ணு மாதிரியோ ஒய்ஃப் மாதிரியோ இருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. நான் அப்படி பார்த்து ஆச்சரியப்படுவேன், அவ்வளோ க்ளோஸாக இருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் நினைச்சா கூட எல்லாரும் ஃபேமிலி அப்படி பார்க்க முடியாது சார். அது எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
திரு ரோபோ சங்கர் அவர்கள் மறைந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவருடைய உற்ற நண்பனா இருந்து பல தருணங்கள்ல அவர் கூட நின்று இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கும் கண்டிப்பா எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இணைப்புல வந்து தங்களுடைய நினைவுகளை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க சார்.